கும்பராசிக்காரர்களுக்கு புதிய வீடு, மனை, வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தனகாரகன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது பெரிய விசேஷம். உங்களுடைய தந்தையின் உடல் நலத்திலும் தாயின் உடல் நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு. ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட், அதை தவிர இன்சூரன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மூலதனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமாகவும் அமையக்கூடும். நல்ல ஒரு தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு பயணம் போகக்கூடிய காலகட்டம். சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி தொண்ணூறு சதவீத விழுக்காடு, தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.